மண்ணில் எத்தனையோ திருக்கோயில்கள் நம்முடைய முன்னோர்களாகிய எத்தனையோ ராஜாக்கள்லாம் பல கோயில்களை கட்டியிருக்காங்க. அந்த பல கோயில்கள் நாம் இன்றும் வழிபாட்டுக்கு நிற்குது. சில கோயில்கள் சிதிலமடைஞ்சு அந்த திருக்கோயிலை காப்பாற்றாமல் விட்டுட்டாங்க. நம்ம முன்னோர்கள் கொடுத்த மாடு, கன்று, சொத்து, சுகம் எல்லாத்தையும் நம்ம கவனமாக பார்த்துக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு திருக்கோயில் இருந்ததுன்னா இந்த திருக்கோயிலும் நம்மளுடைய சொத்து தான். அதை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம முன்னோர்கள் கட்டிய கோயில் தான். அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதுபோல் இந்த பகுதியில் அடியேன் ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு இருபது வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய லீவ் ஆனால் டூ வீலர் எடுத்து சுற்றுவோம். மாடம்பாக்கம் சிவன் கோயிலிருந்து அந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா பொன்மார், வேங்கடமங்கலம், அகரம் கைலாசநாதர், பதுவஞ்சேரி சிவன் கோயில், இப்படி எல்லா சிவன் காலையில் கிளம்பணும்னு சாப்பாடு எடுத்துகிட்டு எல்லா கோயிலும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் பார்த்தீங்கன்னா மாடம்பாக்கம் கோயில், ஈஸ்வரன் கோயில் தவிர மற்ற எல்லாம் வெட்ட வெளியில தான் இருந்தது. மண்டபம் செதிஞ்சிருக்கும், ஒன்று மண்டபம் சாஞ்சிருக்கும், இல்லை ஒன்று மண்டபமே இருக்காது, கல்லெல்லாம் அங்கே பேத்து போட்டிருப்பாங்க. இப்படி இருந்த ஆலயம். இப்படி ஒவ்வொரு ஆலயமாக எடுத்து திருப்பணி செய்து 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 இப்போ கடைசியாக பகவான் எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காருன்னா வேங்கடமங்கலத்தில் ஒரு கோயிலில் நிறுத்தியிருக்கார். சாமிக்கு ஒன்றரை ஏக்கர் இடம் இருக்குது. சதுர ஆவுடையார் அகத்தியர் பூஜை பண்ண ஸ்தலம். பிரிட்டிஷ் காலத்துல இது சிவன் டெம்பிள் ஏரியான்னு பத்திரத்தில் இருக்கு. அவர் மாத்திரம்தான் கோவில் இல்லாமல் வெளியில் ஷெட்டில் இருக்கார். மற்ற எல்லா திருக்கோயிலும் பணி முடிஞ்சிச்சு. அந்த ஒரு பணியை இன்னும் செய்யணுன்ட்டு பகவான் சிறமேற்கொண்டு அப்படி செய்ய வச்சிருக்கார். நிறைய திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா எடுத்து பேசுனதுமே யாராவது ஒருத்தர் எடுத்து நான் பண்ணிடுறேன் நீ பண்ணிடுறீங்க அப்படி தான். செங்கல் பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே ஒரு கோயில் இப்படி தான் அங்கே சிதிலம் அடைஞ்சிருந்தது. அங்கே உழவார பணி கேட்டாங்க. ஒரு ஐநூறு பேர் நம்ம அடியார்கள் போயிட்டு உழவார பணிலாம் செய்து சுத்தம் செய்தார்கள். அது ஊர் மக்கள்லாம் செய்து இந்த கோயில் வழிபாடு சிறப்பாக செய்யணுன்ட்டு நாம் பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணோம். ஒரு ஒரு மாதத்தில் ஒரு அம்மா வராங்க. சாமி, இந்த சாமி இந்த ஊரை சொல்லி என் கனவுல வந்தார். இந்த திருக்கோயிலில் போன பிரிவில் நான் தான் கட்டினேன்னா, அந்த போன பிரிவில் அவங்க மகாராணியாக இருந்திருக்காங்க. இந்த பிரிவு நல்ல வசதினால அஞ்சு கோடி ரூபா ஒரே ஆளை கொடுத்து கோயிலை கட்டிட்டு போயிட்டாங்க. கும்பாபிஷேகம் நடத்திட்டாங்க. பகவான் நினைச்சாருன்னா யாரை விட டக்குன்னு ஒரே நேரத்தில் அந்த புண்ணியத்தை ஒருத்தருக்கிட்டே கொடுத்துட்டு போயிடுவார். சில நேரத்தில் எல்லாருக்கும் பகிர்ந்து அளிக்கணும்னு காத்துட்டு இருப்பார். யாருன்னா நினைச்சாருன்னா டக்குன்னு போய் அதை அவருக்கு யாருக்கிட்ட வாங்கணுமோ வாங்கி அவர் கோயிலை கட்டி நாம கொடுத்து ஏது உடுத்தார் ஏது உண்டார் சொல்லுவார் மணி. நாம கொடுக்குற வேஷ்டி அவர் கட்டின்னு தான் வாழணும்னு அர்த்தம் இல்லை. நம்ம கொடுக்குற நெய்வேத்தியத்தை அவர் சாப்பிட்டதும் கிடையாது, அவர் உண்டதும் இல்லை, உடுத்துனதும் கிடையாது. நம்ம திருப்திக்காக நம்ம செய்கிறோம். எல்லாமே நம்ம திருப்திக்காக நம்ம செய்கிறது தான். அப்போ இந்த மகா ஒரு வேள்வி போல இது எல்லாரும் பங்கேற்கணும்னு அங்கங்கே நான் வழிபாடு நடக்கும் பொழுது அந்த திருக்கோயிலுக்கு ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து ரூபாவாவது அந்த திருக்கோயில் கொடுத்தா ஒரு கல்லுக்கு ஒரு பல பேர் ஒரு அம்-, ஒரு ஐம்பது பேர் சேர்ந்தாவது ஒரு கல் ஒரு, ஒரு பாறை திருக்கோயில். அது எப்படி நம்ம முன்னோர்கள் அதை விட்டு சென்றார்களோ அதே போல திரும்ப அந்த கோவில் அதே மீட்டெடுக்கணும்ட்டு அந்த புகைப்படத்தை வைத்து அதே போல அதை மீட்டெடுக்கிறோம். பெருமானுக்கு தளம் போடுற அளவுக்கு கல் எழுப்பியாச்சு. அப்படியே அங்கங்கே நிக்க நின்றுட்டு இருக்கு. ஆனால் எந்த நேரத்தில் பகவான் யாரை ஒரே ஆளை பிடிச்சி அந்த கோயிலை கட்டிடுவாருன்னு தெரியாது. அது வரையும் வாய்ப்பு இருக்கும்போது நாமளும் அந்த வேல்வெளிலாம் இங்கேருந்து பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கூட இருக்காது நம்ம இந்த ஏரியாவில். இப்படி போனீங்கன்னா வேங்கடமங்கலத்தாலிருந்தும் பொன்மார் அந்த வாட்டர் கம்பெனி ஒன்று இருக்குது, அதுக்கு பேக் சைடில் இருக்குது. நீங்கள் கும்பகோணத்தில் போயிட்டு ஒரு அமைதியான கோயிலை எப்படி நம்ம அனுபவிக்கிறோமோ அது போல் அந்த கோயில் அமைதியாக இருக்கும். யாருமே சுற்றி இருக்க மாட்டாங்க. சுற்றி அப்படியே ஒரு வனாந்திர காடு போல் இருக்கும். காட்டுக்கு நடுவில் உட்காந்துருப்பார் பகவான். ஒன்றரை ஏக்கரில் வேலி போட்டு வச்சுருப்பாங்க. கோயில் கட்டுமான பணி நடந்துட்டுருக்கு. நீங்கள் பிரதோஷ காலத்துலேயோ இல்லை வேறு ஏதாச்சும் பூஜைனாலும் நீங்கள் சும்மா அப்படி ஒரு ஃபேமிலியோட சாயந்தரமான அப்படி போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். அங்கே என்னென்ன அற்புதம், அமாவாசையில் பௌர்ணமியில் ஒரு நாகம் வந்து பூஜை பண்ணுது. அதை நம்ம அடியார்கள் நிறைய பேர் அதை ஃபோட்டோ எடுத்து காட்டியிருக்காங்க. ஒரு சித்தர் ஜீவசமாதியை அடைஞ்சிருக்கிறதாகவும் சில பேர் அது தியானத்து மூலமாக கண்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேண்டுனாலும் வேண்டுதல் பலிக்கக்கூடிய, ஏன்னா சதுராவுடையார் அகத்தியர் தொட்டு பூஜை பண்ணியிருக்கார் இல்லையா, அப்போ அதுக்கு எவ்வளோ ஆற்றல் இருக்கும். எப்பவுமே புராதன கோயிலுக்குன்றது தனி சிறப்பு உண்டு. புதுசாக கட்டுற கோயிலுன்றது அதுக்கு ஆகம விதி அது இருக்காது, போகாது. அது நம்மளாம் இனிதான் உருவாக்கணும். இது ஏற்கனவே அங்கே உருவேற்றப்பட்டது. அங்கெல்லாம் நம்ம போயிட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய மட்டற்ற மகிழ்ச்சியும் மன அமைதியும் வேண்டுதலும் நிறைவேறும். அதனால் இந்த திருக்கோயிலுக்கு வாய்ப்பு இருக்கவங்க போயிட்டு வாங்க. அந்த திருக்கோயிலுக்கு கட்டுமான பணிக்கு இங்கே பேனர் வச்சுருக்காங்க. விருப்பப்பட்டவங்க ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஏதோ ஒன்று நம்மளால் நம்ம குடும்பத்தை பேரை சொல்லி வாழ்வாங்க. இது சந்ததியினருக்கே அங்கே நிற்கும் அந்த கல். அது மூவாயிரம் வருஷம் ஆனாலும் ஐயாயிரம் வருஷம் ஆனாலும் நம்ம கொடுக்குற அந்த கல்லுக்கு கொடுக்குற அந்த தொகை அந்த கோயில் அப்படியே நிற்கும். நாமெல்லாம் சொல்லுவார், இன்றுள்ளே நாளை இல்லேன் என் செய்வேன் தோன்றினேனேன். நம்ம வீடெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கட்டினா நாற்பது வருஷம்தான் ஒரு பில்டிங்கோட ஒர்த்து. ஆனால் திருக்கோயிலெலாம் அப்படி கிடையாது. மூவாயிரம் நாலாயிரம் வருஷம்லாம் திருக்கோயில் அப்படியே நிற்கும். அதுக்கு நாமளும் ஒரு ராமருக்கு ஒரு அணில் போல் நம்மளால் ஒரு சிறு உதவி பண்ணலாம். அடுத்த திருமந்திரத்துக்கு போகலாம்.